Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னுமொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களைய சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கு நான் உங்களையோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுற ரெசிபி கடலை மாவை வச்சு டேஸ்டியான, ஈஸியான, யம்மியான, ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான். இந்த லட்டை மிச்சமே ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்செடுத்துறேலும். உங்களோட வீட்டு கிட்ஸுக்கும் டீ டைம் ஸ்நாக்ஸாக இந்த கடலை மா பர்ஃபியை ஈஸியாக செஞ்சு கொடுக்கலும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான ஒரு கப் சீனியை ஒரு நாலஞ்சு ஏலக்காவை போட்டு நான் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கொண்டேன். ஏலக்காவை சீனியில் போட்டு பவுடர் பண்ணுற நேரம் ஏலக்காடை தோலை எடுத்துகிட்டே பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த சுகரை பவுடர் பண்ணி எடுக்கிற நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக த்ரீ பேஜஸாக போட்டு தான் பவுடர் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இந்த லட்டு ரெசிபிக்கு சீனியை பவுடர் பண்ணியே எடுக்கணுமென்று அவசியம் இல்லை. நீங்கள் விரும்பினா ஐசிங் சுகர் சரி ஒரு கப் இதுக்கு எடுத்துக்கொள்ளலும். ஒருவேளை நீங்கள் இந்த ரெசிபிக்கு ஐசிங் சுகர் எடுக்கிறேன்டா ஏலக்காவை வேறையாக பவுடர் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கு இந்த பர்ஃபி செய்கிறதுக்கு இருநூறு கிராம் கடலை மாவை நூற்றி ஐம்பது கிராம் நெய்யில் நல்லா நான் இப்போ வறுத்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ ஒரு பேனில் நூற்றி ஐம்பது கிராம் நெய்யை போட்டு நெய் கொஞ்சம் உருகி வார நேரத்தில் இருநூறு கிராம் கடலை மாவையும் போட்டு நல்ல மணம் வர காட்டியும் வறுத்தெடுத்துக்கொள்ளணும். நான் இன்றைக்கு செய்கிற இந்த கடலை மா ரெசிபியோட எல்லா மெஷர்மெண்ட்டையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கடலை மாவை நெய்யில் வறுக்கிற நேரம் மீடியம் ஹீட்டில் வச்சே கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்போ தான் கடலை மா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வறுத்துப்படும். அதே மாதிரி இந்த கடலை மாவை வறுக்கிற நேரம் கொஞ்சம் கலர் மாறி நல்ல ஒரு வாசம் வர காட்டியும் இந்த கடலை மாவை இந்த நெய்யில் நல்லா வறுத்துக்கொள்ளணும். லாஸ்ட்டாக இந்த கடலை மாவு நெய்யில் நல்லா வறுபட்டு வரப்போக்களை இப்படி ஒரு தண்ணி தன்மையாக வரும். இதை இன்னும் கொஞ்சம் கலர் மாற காட்டியும் வச்சுட்டு அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விடணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்குற நேரமே விளங்கும் இந்த கடலை மாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்படி கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசம் வர வரைக்கும் இதை வறுத்தெடுத்துக்கொள்ளணும்.
இப்போ இந்த கடலை மாவு நல்லா ஆறினத்துக்கு பிறகு நாங்கள் பவுடர் பண்ணி வச்சிக்கிற சுகரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் இதில் சுகரை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு pinch of salt இதில் சேர்த்துக்கொண்டேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும், இது ஈஸியாக உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்தீக்கி. நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் இப்படி உருண்டை பிடிக்கிற பதம் வரலாட்டி இன்னும் கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை உருக்கி இதில் சேர்த்து உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெடி பொண்டும் புலாமல் இந்த உருண்டை அழகாக வந்தீக்கி. அவ்வளவுதான், ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே இந்த கடலைமா லட்டை நீங்களும் செஞ்செடுத்து கொள்ளலும். ஈவினிங் டீ டைமுக்கு பர்த்டே பார்ட்டிகளுக்கு கல்யாண வீட்டில் கோப்பி மரவேல தீன் வைக்கிறண்டாலும் இந்த பர்ஃபியை நீங்களும் செஞ்சு அசத்தேலும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறண்டாலும் இதை நீங்கள் செஞ்சு பொம்பே ஸ்வீட் கடைகளுக்கும் விற்கிறதுக்கு போடலும். இந்த கடலைமா லட்டை நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.